அரசன் ஒருவன் இருந்தான். எண்ணற்ற போர்களை கண்டவன் அவன். எத்தனையோ நாடுகளை போரில் முறியடித்தவன். போர்க்களங்களிலேயே சதா காலத்தையும் கழித்த அவனுக்கு அதனாலேயே மனதுள் அச்சம் ஏற்பட்டது. நம்மால் தோற்கடிக்கப்பட்ட அத்தனை மன்னர்களும் நமக்கு எதிராக ஒன்று சேர்ந்து படை திரட்டி கொண்டு ஒரு நாள் வந்தால் நம் கதி என்ன ஆவது? வெற்றியின் ஒரு பக்கம் அவனுக்கு மகிழ்ச்சியை அளித்தாலும் அதன் மறுபக்கம் அவனுக்கு அச்சத்தையும் நடுக்கத்தையும் தான் அளித்தது. அரசன் சில நாட்களாக ஒரு மாதிரியாக இருப்பது கண்டு பேரமைச்சர் அது பற்றி விசாரித்தார். மன்னன் தன்னுடைய மனதில் எழுந்திருக்கும் புதிய கவலையை பற்றி சொன்னான். அமைச்சர் தளபதியுடன் ஆலோசனை நடத்தினார். உடனே ஒரு புதிய பாதுகாப்பான அரண்மனையை கட்டுவது என்று அதில் அரசன் குடியேறுவது என்றும் திட்டமிட்டார்கள். அதன்படி பெரும் பொருட்செலவில் தனி மாளிகை ஒன்று கட்டப்பட்டது. எந்த வகையிலும் எதிரிகள் நுழைந்துவிடக்கூடாது என்பதற்காக அந்த மாளிகையில் ஜன்னல்கள் எதுவும் வைக்கவில்லை அவர்கள். பின்பக்கத்திலோ பக்கவாட்டிலோ கூட கதவுகள் எதையும் அவர்கள் வைக்கவில்லை. முன்பக்கம் ஒரே ஒரு கதவு மட்டும் இருந்தது. அதுவும் பெரிய கதவு அல்ல, ஜன்னல் மாதிரி சிறிய திட்டி வாசல் கதவு அது. அது வழியாக உடலை குறுக்கியபடிதான் ஒருவர் உள்ளே நுழையலாம். அந்த சிறு கதவையும் பாதுகாக்கும் பொருட்டு வெளிப்புறம் ஏராளமான வீரர்கள் நிறுத்தப்பட்டார்கள். இந்த மாளிகையை பார்வையிட மன்னன் அமைச்சருடன் வந்தான். அரசே, எப்படி ஏற்பாடுகள் என்று கேட்டார் அமைச்சர். பிரமாதம் என்றான் மன்னன். அங்கே நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த முதியவர் ஒருவர் இதை கேட்டு சிரித்தார். அதை பார்த்த மன்னன் கோபத்துடன், எதற்காக சிரித்தீர்கள் என்று கேட்டான். முதியவர் சொன்னார், மாளிகையின் அமைப்பு பிரமாதம். அதற்கு நீங்கள் செய்திருக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதைவிட பிரமாதம். ஆனாலும் இதில் ஒரு குறை இருக்கிறது. என்ன குறை? வாசலில் ஒரே ஒரு சிறு கதவு உள்ளதே, அதன் வழியாக எதிரிகள் வந்துவிட மாட்டார்களா? அதையும் ஒரு கருங்கல் சுவர் எழுப்பி அடைத்துவிட்டால் பிறகு பயமே இல்லாமல் உள்ளே இருக்கலாம் அல்லவா? அந்த வழியையும் அடைத்துவிட்டால் அது சமாதி போல் ஆகிவிடுமே. இப்போது மட்டும் என்னவாம், இது சமாதி மாதிரிதானே இருக்கிறது. அரசன் இப்போது சிந்திக்கத் தொடங்கினான். பெரியவர் கூறினார், மன்னரே, எதிரிகள் உங்களை சாகடிக்காவிட்டாலும் ஒரு நாள் நீங்கள் சாகத்தானே போகிறீர்கள். எந்த அளவுக்கு ஜன்னல்களும் கதவுகளும் உங்கள் மாளிகையில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு வெளி உலகத்துடன் உங்கள் தொடர்புகள் விரிவடையும். அதை விட்டுவிட்டு கதவுகளை மூட மூட உங்கள் வாழ்க்கையும் அடைபட்டு விடும். எவ்வளவுக்கு எவ்வளவு தடைகளும் சுவர்களும் விலக்கப்படுகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு வாழ்க்கையை முழுமையாக உங்களால் அனுபவிக்க முடியும். இப்படி பெரியவர் சொன்னதை கேட்ட மன்னன் உடனே அந்த மாளிகையின் நான்கு புறமும் ஏராளமான ஜன்னல்களை வைக்க உத்தரவிட்டதுடன் அரண்மனைக்குள்ளேயே முடங்கியிராமல் அடிக்கடி வெளியே வந்து மக்களுடன் கலந்து பழக ஆரம்பித்தான். தடைகள், எதிர்ப்புகள் என்பவைதான் ஒரு செயலின் முழு பரிணாமத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டுபவை. ராவணன் இல்லாவிட்டால் ராமருக்கு ஏது பெருமை? இருள் இல்லாவிட்டால் வெளிச்சத்தை எப்படி உணர முடியும்? வெயிலின் வெப்பம்தானே நிழலின் அருமையை உணர்த்துகிறது. எதிர்ப்புகளைக் கண்டு அஞ்சி பதுங்குவதோ, தடைகளை எழுப்ப விடாமல் நசுக்குவதோ ஒரு செயலை முழுமையாக்காது. செயல் புரிய வேண்டும். செயல் என்பது தொடங்கினாலே அதற்குரிய இடைஞ்சல் தன்னால் வரும். அவை வரும்போது நமது மதிநுட்பத்தையும் முயற்சியையும் இணைத்து அந்த இடைஞ்சலை வெற்றி கொள்ள வேண்டும். அதில்தான் செயலின் வெற்றி என்னும் பூரணத்துவம் அடங்கி இருக்கிறது.